அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் நேற்று நூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. படி இன்று ஒரு கிராம் வெள்ளி நூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் பத்து கிராம் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு பதினோரு ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாயும் குறைந்துள்ளது. படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எட்நூற்று பதினாறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. கிராம் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி மூன்றாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. கிராம் தொன்னூற்று ஓராயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.